சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் 4. அப்னேர் எபிரோனில் இறந்ததை கேட்டதும் சவுலின் மகன் இஸ்போசேத்து நிலை குலைந்தான். அனைத்து இஸ்ரயேலும் கலங்கியது. சவுலின் மகனிடம் 2 படைத்தலைவர்கள் இருந்தனர். ஒருவன் பெயர் பானா, மற்றவன் பெயர் ரேகாபு. பென்யமீன் குலத்தைச் சார்ந்த பெயரோத்தில் வாழும் ரிம்மோன் என்பவனின் புதல்வர்கள் இவர்கள். பெயரோத்தும் பென்யமீனியரை சார்ந்ததாகவே கருதப்பட்டது. பெயரோத்தியர் கித்தாயிமுக்கு தப்பியோடி இந்நாள் வரை அங்கே அகதிகளாக வாழ்ந்து வருகிறார்கள். சவுலின் மகன் யோனத்தானுக்கு மெபிபோசேத்து என்ற மகன் ஒருவன் இருந்தான். இஸ்ரேலிலிருந்து சவுல், யோனத்தான் ஆகியோரை பற்றிய செய்தி வந்தபோது அவனுக்கு வயது 5. அவனுடைய செவிலித்தாய் அவனை தூக்கி கொண்டு தப்பி ஓடுகையில் விரைந்து சென்றதால் அவன் கீழே விழுந்து கால் முடமானான். பெயரோத்தைச் சார்ந்த ரிம்மோனின் புதல்வர்களான ரேகாபும் பானாவும் உச்சி வேளையில் இஸ்போசேத்தின் வீட்டுக்கு வந்தார்கள். நண்பகல் வேளையில் அவன் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தான். கோதுமை கொண்டு செல்பவர்களைப் போல் நடுவீட்டிற்கு வந்து அவனது வயிற்றில் ஊடுருவ குத்திவிட்டு ரேகாபும் அவனுடைய சகோதரன் பானாவும் தப்பிவிட்டார்கள். இவ்வாறு அவர்கள் வீட்டினுள் நுழைந்து தன் படுக்கை அறையில் கட்டிலில் படுத்திருந்த போது அவனை ஊடுருவ குத்தி கொன்று தலையை வெட்டினார்கள். அத்தலையை எடுத்துக்கொண்டு இரவு முழுவதும் அராபா வழியாக பயணம் செய்தார்கள். இஸ்போசேத்தின் தலையை எபிரோனிலிருந்த தாவீதிடம் கொண்டு வந்தார்கள். உமது உயிரை பறிக்க தேடிய உம் எதிரி சவுலின் மகன் இஸ்போசேத்தின் தலை இதோ. ஆண்டவர் எம் தலைவராம் அரசர் சார்பாக சவுலையும் அவனுடைய வாரிசையும் பழிவாங்கிவிட்டார் என்று அவர்கள் கூறினார்கள். பெயரோத்தைச் சார்ந்த ரிம்மோனின் புதல்வர்களான ரேகாபையும் அவனுடைய சகோதரன் பானாவையும் நோக்கி தாவீது இவ்வாறு கூறினார். அனைத்து துயரங்களினின்றும் என்னை விடுவித்த வாழும் ஆண்டவர் பெயரால் ஆணையிட்டு சொல்கிறேன். இதோ சவுல் இறந்துவிட்டான் என்று எனக்கு சொல்ல வந்தவன் தான் நற்செய்தி கொண்டு வந்ததாகவே நினைத்தான். நானோ அவனை பிடித்து சிக்லாகில் கொன்றேன். அவனுக்கு நான் வெகுமதியாக தந்தது அதுவே. இப்பொழுது குற்றமற்றவனை தீயவர்கள் அவன் வீட்டிலேயே அவனது படுக்கையிலேயே கொன்றுவிட்டார்கள். அவனது இரத்தத்தை சிந்திய பழிக்கு ஈடாக உங்களை நான் உலகினின்றே அழித்துவிட மாட்டேனா?
தாவீது ஆணையிட அவர் தம் பணியாளர் அவர்களை கொன்றனர். கைகளையும் கால்களையும் வெட்டிய பின் அவர்களை எபிரோன் குளத்தருகே தொங்கவிட்டனர். இஸ்போசேத்தின் தலையை எடுத்து எபிரோனில் அப்னேரின் கல்லறைக்கு அருகே புதைத்தனர்.
குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 5. இஸ்ரயேலின் தலைமகன் ரூபனின் புதல்வர். அவர் தலைமகனாயிருந்தும் தம் தந்தையின் மஞ்சத்தை தீட்டுப்படுத்தியதால் அவரது தலைமகன் உரிமை இஸ்ரயேலின் மகன் யோசேப்பின் புதல்வர்களுக்கு வழங்கப்பட்டது. எனவே தலைமுறை அட்டவணையில் அவர் தலைமகனாய் கருதப்படவில்லை. யூதா தம் சகோதரருள் வலிமை மிக்கவராயிருந்தும் அவரிடமிருந்து தலைவர் ஒருவர் தோன்றிய போதிலும் தலைமகன் உரிமை யோசேப்புக்கே உரித்தாயிற்று. இஸ்ரயேலின் தலைமகன் ரூபனின் புதல்வர் அனோக்கு, பல்லு, எட்சரோன், கர்மி. யோவேலின் புதல்வர் அவர் மகன் செமாயா, அவர் மகன் கோகு, அவர் மகன் சிமயி, அவர் மகன் மீகா, அவர் மகன் ரயாயா, அவர் மகன் பாகால், அவர் மகன் பெயேரா. ரூபனியரின் தலைவரான அவரை அசீரிய மன்னன் தில்கத் பில்னேசர் சிறைப்படுத்திச் சென்றான். அவர்களது உறவின் முறையில் குடும்ப வாரியாக தலைமுறை அட்டவணையில் குறிக்கப்பட்டோர். தலைவர் எயியேல், செக்கரியா. யோவேல் மகன் செமாவிற்கு பிறந்த ஆசாசு புதல்வன் பெலா. அவர் வழிமரபினர் அரோயேரிலிருந்து நேபோ பாகால் மேயோன் வரை குடியேறியிருந்தனர். அவர்கள் கிழக்கே யூப்ரத்தீசு நதி முதல் பாலை நிலத்தின் எல்லை வரை வாழ்ந்து வந்தனர். கிலயாது நாட்டில் அவர்களின் கால்நடைகள் பெருகின. அவர்கள் சவுலின் நாள்களில் அகாரியருடன் போர் தொடுத்து தம் கையால் அவர்களை வீழ்த்தினர். கிலயாதின் கிழக்கு புறம் எங்கும் தங்கள் கூடாரங்களில் வாழ்ந்தனர். அவர்களுக்கு வடக்கே பாசான் நிலப்பகுதியில் சலிகா வரை காத்தின் புதல்வர் குடியேறியிருந்தனர். பாசானில் தலைவரான யோவேல், அடுத்தவரான சாப்பாம், யானாய், சாப்பாத்து ஆகியோர் வாழ்ந்தனர். அவர்கள் மூதாதையர் வீட்டு சகோதரர் மிக்கேல், மெகல்லாம், சேபா, யோராய், யாக்கான், சீயா, ஏபேர் என்னும் 7 பேர். இவர்கள் ஊரிக்கு பிறந்த அபிகையிலின் புதல்வர்.
ஊரி யாரோவாகின் மகன். அவர் கிலெயாதின் மகன். அவர் மிக்கேலின் மகன். அவர் எசிசாயின் மகன். அவர் யாருதோவின் மகன். அவர் பூசின் மகன். கூனிக்கு பிறந்த அப்தியேலின் மகன் அகி அவர்களின் மூதாதை வீட்டுக்கு தலைவராயிருந்தார். அவர்கள் கிலெயாது, பாசான், அதை சார்ந்த நகர்கள், சாரோனின் மேய்ச்சல் நில பகுதிகள் மற்றும் அவற்றின் எல்லைகள் வரை குடியேறினர். அவர்கள் யாவரும் யூதா அரசன் யோத்தாம் காலத்திலும் இஸ்ரேல் அரசன் யெரொபெயாம் நாள்களிலும் தலைமுறை அட்டவணையில் பதிவு செய்யப்பட்டனர். ரூபனின் புதல்வர், காத்தின் புதல்வர், மனாசேயின் பாதி குலத்தார் ஆகியோர்களிடையே கேடயத்தையும் வாளையும் ஏந்தி வில் எய்து போர் பயிற்சி பெற்ற வலிமை மிக்கோர் 44,760 பேர் இருந்தனர். அவர்கள் ஆகாரியர், எத்தூர், நாப்பிசு, நோத்தாபு ஆகியோரை எதிர்த்து போரிட்டனர். அப்பொழுது அவர்கள் ஆகாரியரையும் அவர்களோடு இருந்த யாவரையும் எதிர்ப்பதற்குரிய ஆற்றலை கடவுளிடமிருந்து பெற்றார்கள். பகைவரும் அவர்களிடம் கையளிக்கப்பட்டனர். ஏனெனில் அவர்கள் போர் நடக்கும்போது கடவுளை நோக்கி மன்றாடினார்கள். அவர் மேல் அவர்கள் நம்பிக்கை வைத்ததால் அவரும் அவர்களின் மன்றாட்டை கேட்டருளினார். அவர்கள் தம் எதிரிக்கு சொந்தமான கால்நடைகளான 50,000 ஒட்டகங்களையும் 2,50,000 ஆடுகளையும் 2,000 கழுதைகளையும் 1,00,000 ஆள்களையும் உயிருடன் கைப்பற்றினார்கள். அந்த போர் கடவுளால் நடத்தப்பட்டதால் பலர் வெட்டி வீழ்த்தப்பட்டனர். நாடு கடத்தப்படும் வரை அவர்கள் அங்கேயே வாழ்ந்தார்கள். மனாசேயின் பாதி குலத்து புதல்வரும் இந்த நாட்டிலேயே வாழ்ந்து வந்தனர். அவர்கள் பாசான் முதல் பாகால் எர்மோன், செனேர், எர்மோன் மலை வரைக்கும் பெருவாரியாக பெருகியிருந்தனர். அவர்களின் மூதாதை வீட்டு தலைவர்கள் இவர்களே: ஏப்பேர், இசி, எலியேல், அஸ்ரியேல், எரேமியா, ஓதவியா, யெகுதியேல். அவர்கள் ஆற்றல் மிகு வீரர்களாகவும் புகழ்மிக்கவர்களாகவும் தம் மூதாதை வீட்டு தலைவர்களாகவும் திகழ்ந்தார்கள். அவர்களோ தங்கள் கண்முன்னே கடவுள் அழித்துவிட்ட நாட்டு மக்களின் தெய்வங்களை பின்பற்றிய வேசித்தனத்தின் மூலம் தங்கள் மூதாதையரின் கடவுளுக்கு துரோகம் செய்தனர். ஆதலால் இஸ்ரேலின் கடவுள் அசீரிய மன்னன் பூலையும் அசீரிய மன்னன் தில்கத் பில்நேசரையும் கிளர்ந்தெழச் செய்தார். அவன் ரூபனியரையும் காத்தியரையும் மனாசேயின் பாதி குலத்தாரையும் சிறைப்படுத்தி அலாகு, ஆபோர், ஆரா, கோசான் ஆற்றுப்பகுதி ஆகிய இடங்களுக்கு இழுத்துச் சென்றான். இன்று வரை அவர்கள் அங்கேயே உள்ளனர்.
குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 6. லேவியின் புதல்வர் கேர்சோன், கோகாத்து, மெராரி. கோகாத்தின் புதல்வர் அம்ராம், இட்சகார், எப்ரோன், உசியேல். அம்ராமின் புதல்வர் ஆரோன், மோசே, மிரியாம். ஆரோனின் புதல்வர் நாதாபு, அபிகு, எலையாசர், இத்தாமர். எலையாசருக்கு பினகாசு பிறந்தார். பினகாசுக்கு அபிசூவா பிறந்தார். அபிசூவாவுக்கு புக்கி பிறந்தார். புக்கிக்கு உசி பிறந்தார். உசிக்கு செரகியா பிறந்தார். செரகியாவுக்கு மெரையோத்து பிறந்தார். மெரையோத்துக்கு அமரியா பிறந்தார். அமரியாவுக்கு அகித்தூபு பிறந்தார். அகித்தூபுக்கு சாதோக்கு பிறந்தார். சாதோக்குக்கு அகிமாசு பிறந்தார். அகிமாசுக்கு அசரியா பிறந்தார். அசரியாவுக்கு யோகனான் பிறந்தார். யோகனானுக்கு அசரியா பிறந்தார். சாலமோன் எருசலேமில் கட்டிய திருக்கோவிலில் குருவாக பணிபுரிந்தவர் இவரே. அசரியாவுக்கு அமரியா பிறந்தார். அமரியாவுக்கு அகித்தூபு பிறந்தார். அகித்தூபுக்கு சாதோக்கு பிறந்தார். சாதோக்குக்கு சல்லூம் பிறந்தார். சல்லூமுக்கு இல்கியா பிறந்தார். இல்கியாவுக்கு அசரியா பிறந்தார். அசரியாவுக்கு செராயா பிறந்தார். செராயாவுக்கு யோசதாக்கு பிறந்தார். ஆண்டவர் நெபுகத்நேசரின் கைவன்மை கொண்டு எருசலேமையும் யூதாவையும் சிறைப்படுத்திய போது யோசதாக்கும் நாடு கடத்தப்பட்டார். லேவியின் புதல்வர் கேர்சோம், கோகோத்து, மெராரி. கேர்சோமின் புதல்வர் பெயர்கள் இவையே: லிப்னி, சிமயி. கோகாத்தின் புதல்வர் அம்ராம், இட்சகார், எப்ரோன், உசியேல். மெராரியின் புதல்வர் மக்லி, மூசி. இவர்கள் அவர்களின் மூதாதை வழி வந்த லேவியர் குடும்பங்கள். கேர்சோமின் புதல்வர் லிப்னி, அவர் மகன் யாகத்து, அவர் மகன் சிம்மா, அவர் மகன் யோவாகு, அவர் மகன் இத்தோ, அவர் மகன் செராகு, அவர் மகன் ஏயத்தராய். கோகாத்தின் புதல்வர் அம்மினதாபு, அவர் மகன் கோராகு, அவர் மகன் அசீர், அவர் மகன் எல்கானா, அவர் மகன் எபியசாபு, அவர் மகன் அசீர், அவர் மகன் தாகத்து, அவர் மகன் ஊரியேல், அவர் மகன் உசியா, அவர் மகன் சாவூல். எல்கானாவின் புதல்வர் அமாசாய், அகிமோத்து, அவர் மகன் எல்கானா, அவர் மகன் சோப்பாய், அவர் மகன் நாகத்து.
அவர் மகன் எலியாபு, அவர் மகன் எரோகாம், அவர் மகன் எல்கானா. சாமுவேலின் புதல்வர் தலைமகன் யோவேல், இரண்டாம் அவர் அபியா. மெராரியின் புதல்வர் மக்லி, அவர் மகன் லிப்னி, அவர் மகன் சிமயி, அவர் மகன் உசா, அவர் மகன் சிமையா, அவர் மகன் அகியா, அவர் மகன் அசாயா. ஆண்டவரின் இல்லத்தில் பேழை தங்கியிருந்த போது அங்கே திருப்பாடல் பணிக்கென தாவீது நியமித்திருந்தவர்கள் இவர்களே. எருசலேமில் சாலமோன் ஆண்டவரின் இல்லத்தை கட்டியெழுப்பும் வரை அவர்கள் சந்திப்பு கூடார திரு உறைவிடத்தின் முன் திருப்பாடல்கள் பாடி பணியாற்றினார்கள். அவர்கள் தங்கள் பணிமுறையின்படி ஊழியம் செய்து வந்தார்கள். அங்கு திருப்பணியாற்றியவர்களும் அவர்களின் புதல்வரும் இவர்களே. கோகாத்திய மக்களுள் ஏமான் என்னும் பாடகர். அவர் யோவேலின் மகன், அவர் சாமுவேலின் மகன், அவர் எல்கானாவின் மகன், அவர் எரோகாமின் மகன், அவர் எலியேலின் மகன், அவர் தோவாகின் மகன், அவர் சூப்பின் மகன், அவர் எல்கானாவின் மகன், அவர் மாகாத்தின் மகன், அவர் அமாசாயின் மகன், அவர் எல்கானாவின் மகன், அவர் யோவேலின் மகன், அவர் அசரியாவின் மகன், அவர் செப்பனியாவின் மகன், அவர் தாகத்தின் மகன், அவர் அசீரின் மகன், அவர் எபியாசாபின் மகன், அவர் கோராகின் மகன், அவர் இஸ்காரின் மகன், அவர் கோகாத்தின் மகன், அவர் லேவியின் மகன், அவர் இஸ்ரயேலின் மகன். ஏமானின் வலப்புறம் பணியாற்றியவர் அவர் சகோதரர் ஆசாபு. ஆசாபு பெரக்கியாவின் மகன், அவர் சிமையாவின் மகன், அவர் மிக்கேலின் மகன், அவர் பாசேயாவின் மகன், அவர் மல்கியாவின் மகன், அவர் எத்னியின் மகன், அவர் செராகின் மகன், அவர் அதாயாவின் மகன், அவர் ஏத்தானின் மகன், அவர் சிம்மாவின் மகன், அவர் சிமையின் மகன், அவர் யாகாத்தின் மகன், அவர் கேர்சோமின் மகன், அவர் லேவியின் மகன். ஏமானின் இடப்புறம் பணியாற்றிய அவர்களின் சகோதரரான மெராரியின் புதல்வர் அவர் ஏத்தான், அவர் கீசியின் மகன், அவர் அப்தியின் மகன், அவர் மல்லூக்கின் மகன், அவர் அசபியாவின் மகன், அவர் அமட்சியாவின் மகன், அவர் இல்கியாவின் மகன், அவர் அம்சியின் மகன், அவர் பானியின் மகன், அவர் செமேரின் மகன், அவர் மக்லியின் மகன், அவர் மோசியின் மகன், அவர் மெராரியின் மகன், அவர் லேவியின் மகன். அவர்கள் சகோதரராகிய பிற லேவியர் கடவுளது இல்லத்தின் திரு உறைவிடத்து அனைத்து பணிகளுக்கும் என்று நியமிக்கப்பட்டனர்.
ஆரோனும் அவர் புதல்வரும் எரிபலி பீடத்தில் பலியிட்டு தூப பீடத்தில் தூபம் காட்டினர். அவர்கள் திருத்தூயகம் தொடர்பான அனைத்து திருப்பணிகளையும் செய்து ஆண்டவரின் ஊழியன் மோசேயின் கட்டளைப்படி இஸ்ரவேலுக்கென பாவம் போக்கும் பலி செலுத்தி வந்தார்கள். ஆரோனின் புதல்வர் இவர்களே: பினகாசின் மகன் எலையாசர், அவர் மகன் அபிசூவா, அவர் மகன் புக்கி, அவர் மகன் உசி, அவர் மகன் செரகியா, அவர் மகன் மெரையோத்து, அவர் மகன் அமரியா, அவர் மகன் அகித்தூபு, அவர் மகன் சாதோக்கு, அவர் மகன் அகிமாசு. லேவியரின் எல்லைகளுக்குள் விழுமாறு குறிக்கப்பட்ட குடியிருப்புகள் இவையே. ஆரோன் புதல்வருள் கோகாத்திய குடும்பத்தாருக்கு முதல் சீட்டு விழுந்தது. அதன்படி யூதா நாட்டிலுள்ள எபிரோனும் அதை சுற்றியுள்ள மேய்ச்சல் நிலங்களும் அளிக்கப்பட்டன. அந்நகரில் வயல்வெளிகளும் அதன் சிற்றூர்களும் எபுன்னேயின் மகன் காலேபுக்கு அளிக்கப்பட்டன. ஆரோனின் புதல்வருக்கு வழங்கப்பட்ட புகலிடங்கள் எபிரோன், லிப்னா அவற்றின் மேய்ச்சல் நிலங்கள், யத்தீர், எஸ்தமோவா அவற்றின் மேய்ச்சல் நிலங்கள், ஈலேன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், தெபீர் அதன் மேய்ச்சல் நிலங்கள், ஆசான் அதன் மேய்ச்சல் நிலங்கள், பெத்செமேசு அதன் மேய்ச்சல் நிலங்கள். பென்யமீன் குலத்தினின்று கிடைத்தவை கேபா அதன் மேய்ச்சல் நிலங்கள், ஆலமேத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள், அனத்தோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள். இந்த நகர்கள் 13 அவர்கள் குடும்பங்கள் வாரியாக கோகாத்தியருக்கு வழங்கப்பட்டன. எஞ்சியிருந்த கோகாத்தின் புதல்வருக்கு அவர்கள் குடும்ப வாரியாக மனாசேயின் பாதி குலத்தின் 10 நகர்கள் சீட்டு குலுக்கி வழங்கப்பட்டன. கேர்சோம் புதல்வருக்கு அவர்கள் குடும்ப வாரியாக இசக்கார், ஆசேர், நப்தலி, பாசானில் இருக்கும் மனாசே ஆகிய குலங்களிலிருந்து கிடைத்த நகர்கள் 13. மெராரியின் புதல்வருக்கு அவர்கள் குடும்ப வாரியாக ரூபன், காத்து, செபுலோன் ஆகிய குலங்களிலிருந்து விழுந்த சீட்டின்படி 12 நகர்கள் வழங்கப்பட்டன. இவ்வாறு இஸ்ரேல் மக்கள் லேவியருக்கு நகர்களையும் மேய்ச்சல் நிலங்களையும் வழங்கினர். இவ்வாறு அவர்கள் மேலே குறிப்பிடப்பட்ட நகர்களை குலுக்கல் முறையில் இஸ்ரேலுக்கு யூதா, சிமியோன், பென்யமீன் ஆகிய குலங்களிலிருந்து லேவியருக்கு வழங்கினார்கள்.
கோகாத்தின் புதல்வர்களுள் இன்னும் சில குடும்பங்களுக்கு எப்ராயிம் குலத்தின் எல்லைகளிலிருந்து நகர்கள் கிடைத்தன. அவர்களுக்கு அளிக்கப்பட்ட புகலிட நகர்கள்: எப்ராயிம் மலைப்பகுதியில் இருக்கும் செக்கேம் அதன் மேய்ச்சல் நிலங்கள், கெசேர் அதன் மேய்ச்சல் நிலங்கள், யோக்மயாம் அதன் மேய்ச்சல் நிலங்கள், பெத்கோரோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், ஐயலோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், கத்ரிமோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், மனாசேயின் பாதி குலத்தில் ஆனேர் அதன் மேய்ச்சல் நிலங்கள், பிலேயாம் அதன் மேய்ச்சல் நிலங்கள். இவையே கோகாத்தின் புதல்வரின் எஞ்சிய குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டவை. கேர்சோம் புதல்வருக்கு மனாசே பாதி குல குடும்பங்களினின்று கிடைத்தவை. பாசானில் உள்ள கோலான் அதன் மேய்ச்சல் நிலங்கள், அஸ்தரோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள், இசக்கார் குலத்திலிருந்து கிடைத்தவை கெதேசு அதன் மேய்ச்சல் நிலங்கள், தபராத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள், ராமோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள், ஆனேம் அதன் மேய்ச்சல் நிலங்கள். ஆசேர் குலத்திலிருந்து கிடைத்தவை மாசால் அதன் மேய்ச்சல் நிலங்கள், அப்தோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், உக்கோக்கு அதன் மேய்ச்சல் நிலங்கள், ரக்கோபு அதன் மேய்ச்சல் நிலங்கள். நப்தலி குலத்திலிருந்து கிடைத்தவை கலிலேயாவில் இருக்கும் கெதேசு அதன் மேய்ச்சல் நிலங்கள், அம்மோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், கிரியத்தாயிம் அதன் மேய்ச்சல் நிலங்கள். மெராரியின் எஞ்சிய புதல்வருக்கு செபுலோன் குலத்திலிருந்து கிடைத்தவை ரிம்மோனோ அதன் மேய்ச்சல் நிலங்கள், தாபோர் அதன் மேய்ச்சல் நிலங்கள். எரிகோவுக்கு அப்பால் யோர்தானுக்கு கிழக்கே ரூபன் குலத்திலிருந்து கிடைத்தவை பாலை நிலத்தில் உள்ள பெட்சேர் அதன் மேய்ச்சல் நிலங்கள், யாகுசா அதன் மேய்ச்சல் நிலங்கள், கெதமோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள், மேபாத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள். காத்து குலத்திலிருந்து கிடைத்தவை கிலயாதில் உள்ள ராமோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள், மகனையும் அதன் மேய்ச்சல் நிலங்கள், கெஸ்போன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், யாசேர் அதன் மேய்ச்சல் நிலங்கள்.
திருப்பாடல் 26. ஆண்டவரே, நான் குற்றமற்றவன் என்பதை அறிவியும், ஏனெனில் என் நடத்தை நேர்மையானது. நான் ஆண்டவரை நம்பினேன், நான் தடுமாறவில்லை. ஆண்டவரே, என்னை சோதித்து ஆராய்ந்து பாரும், என் மனத்தையும் உள்ளத்தையும் புடமிட்டு பாரும். ஏனெனில் உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது, உமக்கு உண்மையாகவே நடந்து வருகிறேன். பொய்யரின் நடுவில் நான் அமர்வதில்லை. வஞ்சகரோடு நான் சேர்வதில்லை. தீயோரின் மன்றத்தை நான் வெறுக்கின்றேன். பொல்லாரின் நடுவில் நான் அமர்வதில்லை. மாசற்றவனாய் என் கைகளை கழுவுகின்றேன். ஆண்டவரே, உம் பலிபீடத்தை வலம் வருவேன். உரத்த குரலில் உமக்கு நன்றிப்பா பாடுகின்றேன். வியத்தகு உம் செயல்களை எல்லாம் எடுத்துரைக்கின்றேன். ஆண்டவரே, நீர் குடிகொள்ளும் இல்லத்தை நான் விரும்புகின்றேன். உமது மாட்சி தங்கியுள்ள இடத்தை நான் விரும்புகின்றேன். பாவிகளுக்கு செய்வது போல் என் உயிரை பறித்து விடாதீர். கொலைவெறியர்களுக்கு செய்வது போல் என் வாழ்வை அழித்து விடாதீர். அவர்கள் கைகளில் தீச்செயல்கள், அவர்கள் வலக்கையில் நிறைய கையூட்டு. நானோ மாசற்றவனாய் நடந்து கொள்கின்றேன். என்னை மீட்டருளும், எனக்கு இரங்கியருளும். என் கால்கள் சமமான தளத்தில் நிற்கின்றன. மாபெரும் சபையில் ஆண்டவரை புகழ்ந்திடுவேன்.